ஹரி ஓம். அனைவருக்கும் நமஸ்காரம். இப்போ முண்டக்க உபநிஷதம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த பாடத்தில் கடந்த வகுப்புகளில் முதல் பகுதியில் இரண்டாவது அத்தியாயம் வந்துட்டோம். முதல் பகுதியில் இரண்டாவது அத்தியாயத்தில் 5 மந்திரங்கள் வரைக்கும் பார்த்து முடித்தோம். இப்போ ஆறாவது மந்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். ஏஹிதி தமாகுதயா ஸ்வர்ச்சசா சூரியஸ்ய ரச்மிர்ய யஜமானம் வகந்தி பிரியாம் வாசம் அபிவதந்தியோ அர்ச்சியந்திய ஏச வக புண்ணியக சுக்ருதோ பிரம்மலோகா. இப்போ இந்த மந்திரம் என்ன சொல்லுதுன்னா, ஒளிர்கின்ற அந்த ஆகுதிகள் வாருங்கள் வாருங்கள் என்று அவனை அழைத்து வழிபட்டு இந்த சொர்க்கம் நீங்கள் செய்த நற்செயலின் பலனாக உங்களுக்கு கிடைத்தது என்று இனிமையாக பேசி சூரியனின் கிரணங்களால் அவனை தாங்கிச் செல்கின்றன. இன்ன இன்ன யாகங்களுக்கு இன்ன இன்ன உலகங்கள், இன்ன இன்ன சுகபோகங்கள் என்றெல்லாம் வரையறுக்கப்பட்டுள்ளன. இந்த யாகங்களை செய்பவனுக்கு அவைகள் வாய்க்கின்றன. உரிமையுடன் அவன் அந்த இன்பங்களையும் சுகபோகங்களையும் அனுபவிக்கலாம். அவன் அளித்த ஆகுதிகளே ஒளி வடிவில் அவனை வரவேற்று இனிய மொழிகள் கூறி உபசரித்து அவனுக்கு அந்த இன்ப உலகங்களை அறிமுகம் செய்து வைப்பதாக கவிதை நயத்துடன் கூறுகிறது இந்த உபனிஷத மந்திரம். அப்ப சுகபோகங்கள் பலவீனமான படகுகள். இவ்வுலக மறு உலக சுகங்களுக்கென்று பல்வேறு யாகங்களை கூறிய உபநிஷதம் அதே மூச்சில் சுகபோகங்களின் மறுபக்கத்தையும் தெரிவிக்கிறது. இன்பங்கள் அனைத்தும் நிலையற்றவை. அவைகள் மனிதனுடைய புலன்கள் அனைத்தின் ஆற்றலையும் வீணாக்குகின்றன. வாழ்க்கையோ மிகவும் குறுகியது.